கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறோம் என்று சொல்லி அதிகமான சிறப்பை காண முடிகிறது. ஆண்டவருடைய பிறப்பை குறித்து அதிகமாய் பேசுகிறவர்கள் வருகையை குறித்து பேசுவதில்லை. எல்லாருக்கும் ஒரு கொண்டாட்டம் தேவை. எப்படியாவது கொண்டாட வேண்டும், எவ்விதத்திலாவது கொண்டாட வேண்டும். அவர்கள் நடனம் பண்ணுவதும் அவர்கள் வெடி வெடித்து கொண்டாடுவதையும் பார்த்தால் கிறிஸ்துவுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. கொண்டாடுகிற போக்கை பார்த்தால் இது எவ்விதத்தில் போய் முடிய போகிறது என்று தெரியவில்லை. அநேகருக்கு பாவமான கிரியைகளில் கொண்டாட்டம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை குறித்து என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்? என் பிள்ளைகள் என்னுடைய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இவர்களோ பலவிதமான கொண்டாட்டங்களுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். பல லட்சங்களை செலவு செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதை தவிர இப்பொழுது போடுகிற வேஷங்கள் எல்லாம் பிசாசினுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதாக காணப்பட ஆரம்பித்து விட்டது. இன்னும் சில நாட்களில், சில காலங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு சாத்தானையே கொண்டாடக்கூடிய நிலைமை வந்துவிடுமோ என்கிற பயம் ஒரு பக்கம் இருக்கிறது. ஏற்கனவே சிலைகள், விக்கிரக ஆராதனைகளை வைத்து தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்து இன்னும் என்ன தொட்டிலே அவ படுத்து கொண்டிருக்கிறார்? அவர் டிசம்பர் இருபத்தி ஐந்திலேயா பிறந்தார்? என்ன ஒரு முட்டாள்தனம்! ஆண்டவர் பிறந்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாகிறது. இன்னும் அறிவில்லாமல் ஜனங்கள் அந்தகாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக ரட்சிக்கப்பட்டால் சந்தோஷம்தான். ஏதாவது மனிதன் ரட்சிக்கப்பட்டானா, இது குடில் வைத்து குடிசை இல்லாதவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் குடிலுக்காக ஐம்பது லட்சம் வரை செலவு செய்கிற சூழ்நிலைகள் எல்லாம் காணப்படுகிறது. அநேகர் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள். அநேகர் தங்குவதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நபர்களுக்கு ஏதாவது செய்தால் புரோஜனமாக இருக்கும். ஒரு ஐந்து நாள் பத்து நாள் கொண்டாட்டத்திற்காக இப்படி பல லட்சங்களையும் கோடிகளையும் செலவு செய்கிறவர்கள் வெளிநாடுகளில் பார்க்கும்போது பல கோடிகளை செலவு செய்கிறார்கள். நாம் ஆண்டுடைய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டிய நேரத்தில் வந்திருக்கிறோம். இதன் மூலமாக எத்தனை ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் செய்கிற செலவுகளில் இதே தேவனுடைய நாமம் உயர்த்தப்பட்டதா, மக்கள் ரட்சிக்கப்பட்டார்களா என்பதுதான் முக்கியம். ஆண்டுடைய வருகை சமீபம். நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால் நியாயம் தீர்க்கப்படும். கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் ஞானமாக நடந்து தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமாக்க வேண்டும், அநேகரை ஆதாயப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறீர்கள்? பண்டிகையை பண்டிகையாக மற்றவர்கள் போல் கொண்டாடிவிட்டு போகிறவர்களாய் இருக்கிறீர்களா? அல்லது பரம தேவனுடைய அழைப்பை ஏற்று பரலோக ராஜ்யத்திற்கு நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும், அநேகரை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கொண்டாடுகிறீர்களா என்பதை பாருங்கள். கர்த்தருக்காக வைராக்கியமாய் செயல்படுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக எல்லா காலங்களிலும் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். அவருடைய வாக்குத்தத்தங்கள் உண்மை உள்ளவை. அவர் சொன்னதுபடியே அவர் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.